ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம கேரட் பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எப்போவுமே ஒரே மாதிரி பாயசம் செஞ்சு சாப்பிட்டா கொஞ்சம் போர் அடிக்கும்ல, அதனால் கொஞ்சம் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு சேம் அதே பாயசம் செய்கிறதுக்கு தான் ஜவ்வரிசியை வந்து நான் கொஞ்சம் ஹாட் வாட்டரில் கொஞ்சம் நேரம் வந்து ஊற வச்சுருந்தேன். டக்குன்னு ஒரு ஐடியா, ஓகே கேரட் நிறையா இருக்கே, கேரட் வச்சு செஞ்சிடலாம், எதுக்கு நம்ம சேமியாக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்கலாமே செய்ய ஆரம்பிச்சதை அப்படியே வீடியோவாக கேப்சர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஊற வச்ச ஜவ்வரிசியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடலாம். அது நல்லா கொதிக்கும் போது நான் ஆல்ரெடி வந்து பாலை காய்ச்சி வச்சுருக்கேன், ரெடியாக காய்ச்சி வச்சுட்டேன். அதுலேருந்து பாதி பால் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ரெண்டு போர்ஷனாக செஞ்சு அதுக்கப்புறம் ஆட் பண்ண போகிறேன், எப்படின்னு பார்க்கலாம். பாதி பாலை ஆட் பண்ணி நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ணி நல்லா எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டு நல்லா கொதிக்க விடலாம். கொஞ்சம் அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து ஜவ்வரிசி அப்படியே கீழே நின்றுடும். இன்னொன்று என்னென்னா ஒன்றோடு ஒன்று அப்படியே ஆட் ஆகிடும். நம்ம ஹாட் வாட்டரில் ஆல்ரெடி நம்ம ஊற வச்சதுனால அது அவ்வளோ சீக்கிரம் வந்து அப்படி ஒட்டிக்காது. இருந்தாலும் நம்ம கைவிடாமல் கொஞ்சம் கிளறி விட்டால் நல்லது. இப்போ வந்து நான் கேரட்டை வந்து ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா குட்டீஸ் வந்து கேரட் நம்ம துருவி போட்டோம்னா அதுலேருந்து கூட வாயிலேருந்து எடுத்து போடுறதுக்கு துப்புறதுக்கு வந்து நிறையா சான்சஸ் உண்டு. அதனால் கொஞ்சம் வந்து அதோட ஜூஸ் எடுத்து வச்சுட்டேன். ஒரு கப் ஜூஸையும் ஆட் பண்ணி நல்லா அதை கிண்டி விட்டுக்கலாம். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நல்லா நெய் ஊற்றி முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் நெய் ஊற்றிட்டு அதில் நான் 1.5 கப் கேரட் எடுத்திருந்தேன். அந்த 1.5 கப் கேரட்டை போட்டு நல்லா என்ன பண்ணிக்கலாம், நல்லா வந்து அதை ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த கீல வந்து அது நல்லா நம்ம பண்ணும்போது அதோட வாசனையே சூப்பராக இருக்கும். நல்லா அப்படியே கொஞ்சம் அதை வறுத்துக்கலாம். வறுத்துட்டு நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஜவ்வரிசி இது வந்து ஆல்ரெடி கொதிச்சிடுச்சு, ஒரு பக்கம் அதை வச்சுருக்கேன். இப்போ வந்து மீதி உள்ள அந்த பாதி பாலை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அது ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகும்போது அந்த கீயும் அந்த கேரட்டோட ஃப்ளேவரும் சேர்ந்து சூப்பரான ஒரு கலர் கொடுக்கும். அது பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம்ல, இப்போ வந்து இதில் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சம். அண்ட் கண்டென்ஸ் மில்க்கையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம்ல ஜவ்வரிசி ஆல்ரெடி வேக வச்சு அதில் பால் ஆட் பண்ணியிருக்கோம், சுகர் ஆட் பண்ணியிருக்கோம். அதையும் என்ன பண்ண போகிறோம், இதில் ஆட் பண்ண போகிறோம். அதையும் இதில் ஊற்றி நல்லா சேர்த்து என்ன பண்ண போகிறோம், மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கலரே அவ்வளோ அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து குட்டீஸ்க்கு தான் ஸ்பெஷலாக. ஏன்னா கேரட்லாம் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து நம்ம ஈஸியாக இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் பிடிக்கும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம பாயசம் அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக இது வந்து பிடிக்கும் அவங்களுக்கு. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கரண்டி வச்சு நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அதோட டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக வந்துடுச்சு. நான் தண்ணிலாம் ஊற்றலை, கொஞ்சம் திக்காகவே தான் நான் பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.